வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கு முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன பாடல் பார்க்கலாம்னா, நெஞ்சம் மறப்பதில்லை என்று ஒரு திரைப்படம் வந்தது. இந்த திரைப்படத்தில் பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அது வந்து ஸ்ரீதர் அவர்கள், புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் டைரக்ஷன். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல்கள் நிறைந்த ஒரு படம். இசையில் மிரட்டிய ஒரு படம். அது வந்து முன் பிறவினோட நினைவெல்லாம் வராமல் இருக்கும். அப்போ அந்த முன் பிறவினை வந்து சந்திக்கிற இடத்த போகும்போதெல்லாம் வந்து ரொம்ப திகிலூட்டு திகிலூட்டும் அந்த இசை அப்படி இருக்கும். மெல்லிசை மாமன்னர்கள் இசை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த பாடல் வந்து எஸ்.ஜானகி அவர்களும் பி பி சீனிவாஸ் அவர்களும் பாடிட்டு ஒரு ஒரு வண்டியில், குதிரை கோச் வண்டியில் பாடிட்டே போகிற மாதிரி ஒரு பாடல். ஸோ அந்த அந்த வரிகள்லேயே ஒரு ஜம்ப் ரிதம் இருக்கும். அந்த ரிதம் பார்த்தீங்கன்னாவே அவங்க வண்டியில் போகிறாங்கன்றதை நீங்கள் படத்தை பார்க்காம கண்டுபிடிக்கலாம். அப்படி ஒரு ஜம்ப் ரிதம் இருக்கும். அதை வந்து எஸ்.ஜானகி அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. பிசு பிபி சீனிவாஸ் குரல் கேட்கணுமா, வெண்ணெய் குரல்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். க கவியரசர் வரிகள் அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து தேவிகா அவர்களும் கல்யாணகுமார் அவர்களும் நடிச்சிருக்காங்க. கல்யாணகுமார் பண்ணையார், தேவிகா வந்து அவங்க பண்ணையில் வேலை செய்கிறாங்க ஒருத்தவங்களோட மகள். அந்த பொருந்தா காதல், அந்த பொருந்தா காதல்னால அந்த ஜமீன்தார் வந்து அவங்கள வாழ விட மாட்டார். இந்த பாடல் முடிவில் அவங்கள திறத்தின் வந்து சுட்டுடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். அது இந்த வரிகளில் கவியரசர் வச்சிருப்பார். அது அது ஒரு கோடி காட்டியிருப்பார். அந்த வரிகள் அப்புறம் பின்னால் பார்க்கலாம். இதில் வந்து ஒரு வரி நல்லா வரும். உன்னுடைய கண்ணிலும் முகத்திலும் மோதி வரும் இளம் காற்று, இளம் காற்றுன்றா தென்றல், தென்றலின் விலையே கோடி பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும். அவர் பாடுவார். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, உங்கள் எண்ணத்தில் எழுந்தே ஆடி வரும் இந்த இன்பத்தின் விலையே கோடி பெறும், உங்களோட கற்பனைக்கே கோடி தரலாம் போல இருக்கே அப்படின்னு. அது மகாதேவி படத்தில் கூட அதே மாதிரி வரும். நீ தூங்குறதே வந்து கோடி பெறும் அப்படின்னு சொல்லி கணவன் பாடும்போது அந்த மனைவி சொல்லுவாங்க, என்னோட அழகுக்கே விலை பேசி உங்கள் கற்பனைக்கே இந்த விலகையே உலகையே விலையாக தரலாம் அப்படின்னு வரும். அதே மாதிரி இந்த பாடல்லையே மாறி மாறி கோடி பெறும் கோடி பெறும்னு அவங்களோட கற்பனையை அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பா பாராட்டிக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு வரிகள் வரிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பாடல் ஒரு ஜம்ப்பு பாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃப்ளூட்டு, பிசிகேட்டோ, பேங்கோஸ், மரக்காஸ் எல்லாம் வரும். அந்த பேங்கோஸ், அந்த கொட்டாங்குச்சி சொல்லுவாங்க, கேஸ்ட்ரானட்ஸ் வந்து டிக் டிக் டக் டக்குன்னு அந்த குதிரை குழம்பு சத்தத்துக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ எஸ்.ஜானகி பாடுவாங்க, அழகுக்கும் மலருக்கும் ஜாதி இல்லை, நெஞ்சில் ஆசைக்கும் உறவுக்கும் பேதமில்லை. ஒவ்வொரு வரி மு முடிவுலையும் ஃபில்லர் ஃபில்லராக ஃப்ளூட் வரும். ரொம்ப பிரமாதம் அது. அது சோலையில் போகும்போதெல்லாம் வந்து அவங்க வண்டியில் போகும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளூட் வந்துகிட்டே இருக்கும். என்னென்னா ஒரு சோலையில் போகும் வழியாக, காட்டு வழியாக, சோலை வழியாக அவுட்டோரில் போகும்போது அங்கே குயில் கூகும் அப்படின்ற கான்செப்ட் மாதிரி அங்கங்கே ஒரு ஃப்ளூட் சத்தத்தை கொடுத்துட்டே இப்போ குயில் ஒலி மாதிரி இருக்கும் கேட்குறதுக்கு. அது மெல்லிசை மாமன்னரோட பாணி நிறைய பாடல்களை பார்க்கலாம். என்னாலே சொல்ல முடியும் நிறைய உதாரணம். அந்த மாதிரி அழகுக்கும் மலருக்கும் ஜாதி இல்லை அப்படின்னா ஒரு ஃப்ளூட் ஃபில்லர்.
நெஞ்சில் ஆசைக்கும் உறவுக்கும் பேதமில்லை, ஃப்ரூட் ஃபில்லர். இரவுக்கும் பகலிடம் கோபமில்லை, ஏன்னா ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வருது. இந்த ஏழையின் காதலில் பாவம் பாவம் இல்லை, ஏழை பாவம் துரோகம்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப ஒத்துமையான காதல் அப்படின்னு அவங்க பாடுறாங்க. ஏன்னா அவங்க ஏழை இல்லையா, அதனால பாடுறாங்க. அப்போது பிபிஎஸ் பாடுறாரு, அதே வரிகளை பிபிஎஸும் பாடுறாரு. அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் அதே வரிகளை சொல்கிறாரு. திருப்பி accordion flute, accordion flute, violin flute, flute bongos அதெல்லாம் வரும், மரக்கோஸ் அதெல்லாம் பேங்கோஸ்லாம் வந்தோடனே அந்த கொட்டாங்குச்சி குழம்பு சத்தத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பிபிஎஸ் பாடுறாரு, ஒரு மாலையில் பல ஒரு மாலையில் பலவித மலருண்டு, ஒரு மனதினில் ஆயிரம் நினைவுண்டு. ஒரு பூ மாலையில் ஆயிரம் பூ வச்சு தான் கட்டுறாங்க, அந்த மாதிரி மனசில் ஆயிரம் நினைவுண்டு அப்படின்னு அவர் பாடுறாரு. அதுக்கு அந்த எஸ்ஜே பாடுறாங்க, அந்த ஆயிரம் நினைவுக்கும் அழகுண்டு, அது காதல் என்றால் அதில் கனி உண்டு. ஒரு மனதில் நல்ல மனதில் ஆயிரம் நினைவு இருக்கும், அதுக்குன்னு ஒரு தனி அழகே இருக்கும். அதே சமயம் அது காதலாகவும் அமைஞ்சிட்டா இன்னும் கனிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கவியரசர் எழுதியிருப்பார். ரொம்ப அழகு அது. அப்புறம் அவர் பாடுவார், இந்த நெஞ்சினிலும் ஓர் நிழலுண்டு, அந்த நீல பூவிழி மயில் உண்டு. அந்த நெஞ்சிலேயும் ஒரு நிழல் இருக்குது, அந்த என்ன என்னோட நெஞ்சில் நிழலாக நீ வாழற அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீல பூவிழி மயில் உண்டு, இந்த பெண் தான் அந்த மனசுலேயே இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவர் பாடுறாரு. அப்புறம் எஸ் ஜானகி, எந்த தோட்டத்திலும் ஒரு துணையுண்டு அப்படின்னுவாரு. பிபி சீனிவாஸ் வந்து என் தோள்களிலும் ஒரு கிளி உண்டுன்னு பாடுவாங்க. எப்படி ஒருத்தர் ஒருத்தர் அது ஒவ்வொரு வரியும் ராகம் மாறிக்கிட்டே போகும், மெட்டு ஒரு வேறு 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 மெட்டு மாறிக்கிட்டே போகும். அதுலேயே அந்த பாடல் வந்து போர் அடிக்கே பட அவ்வளோ இனிமையாக போயிட்டே இருக்கும். திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு பாடிட்டு திருப்பி அந்த பல்லவி அழகுக்கும் மலருக்கும் அந்த ரெண்டு பேருமே பாடுவாங்க. அந்த பாடி பார்த்தா அந்த ஜம்ப் உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு வண்டியில் போகிற ஜம்ப் அதில் இருக்கும், அந்த ரித்தமில் கொடுத்துருப்பாரு, அவ்வளோ அழகாக இருக்கும். திருப்பி அக்கடின் ஃப்ளூட், மரக்காஸ், பா பேங்கோஸ், வயலின், மேண்டலின் அதெல்லாம் வாசிப்பாங்க. வாசித்து முடித்தோடனே இப்போ பிபி சீனிவாஸ் பாடுவார். நான் சொன்ன வரிகள் தான், உந்தன் கண்ணிலும் முகத்திலும் ஓடி வரும் இளம் காற்றின் விலையே கோடி பெறும் அப்படின்னு பாடுவார். அதுக்கு அவங்க உந்தன் எண்ணத்தில் எழுந்தே ஆடி வரும் அந்த இன்பத்தின் விலையே கோடி பெறும் அப்படின்னு கோடி கோடி பொரு கோடி கோடிக்கு சமமானது அப்படின்னு மெச்சிக்கிறாங்க. அப்போ பிபிஎஸ் பாடுறாரு, நாம் ஒன்று பெரும் படும் நாள் வந்து விடும், ஒன்று படும் நாள் வந்து விடும். அந்த ஒன்று படும், ஒன்று பெரும் கூட கிடையாது, ஒன்று படும். அந்த படுவனா ரெண்டு பேருமே சுட்டு தான் செத்து விழுந்து கிடப்பாங்க.
அது அதை வந்து அந்த வார்த்தை அந்த பாடலில் வந்துடும். உந்தன் ஓர பார்வை வென்று விடும் அப்படின்னு பாடுவார். அப்போ அவங்க பாடுவாங்க, அந்த பாதையெல்லாம் மலர் தூவி வரும். அப்போது நமக்கு மலர் தூவி வரவேற்கும்னு இவங்க பாடுறாங்க. அதுக்கு பிபிஎஸ் சொல்லுவார், இந்த பாவையுடன் எந்த ஆவி வரும். அதான் கதையை உள் வச்சு எழுதுவார் கவியரசர். நான் சொன்னேன், இந்த பாவையுடன் எந்த ஆவி வரும். அவங்களையும் சுட்டுடுவாங்க, இவரையும் சுட்டுடுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இறந்துருவாங்க. திருப்பி அடுத்த பிரிவில் வேறு ஒருத்தரை பிறந்து இணையிற மாதிரி அந்த கதை போகும். இப்படி கதையை உள்வைத்து கவியரசர் எழுதியிருக்கிற எத்தனையோ பாடல்களில் இந்த பாடலும் இந்த சிறப்பான அழகான ஒன்று. திருப்பி ரெண்டு பேரும் ஆஹா அப்படின்வாங்க. இப்போ இது பாடிட்டே வரும்போது இந்த அடுத்த காட்சி தான் அவங்க சுடப்பட்டு கொல்ல போகிறாங்க. இப்போ அந்த இசையில் மெல்லிசை மாமனார் அந்த விஷயத்த சொல்வார். எப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அழகுக்கும் மலருக்கும் ஜாதியிலை அப்படின்ற அந்த பல்லவியை முதல்ல பாடின மாதிரி பாடிடுவாங்க. ரெண்டாவது அதையே பாடும்போது முடிக்கும் போது ரெண்டாவது தடவை பாடும்போது இவங்க வந்து ஒரு மெட்டில் பாடுவார், அழகுக்கும் மலருக்கும் ஜாதி இல்லை அப்படின்னு அவர் பாடுவார். இவங்க அழகுக்கும் மலருக்கும் ஜாதி இல்லைன்னு இவங்க வேற மெட்டில் பாடுவாங்க. என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் இணையலைன்னா, நீங்கள் வேணால் நிறைய பாடல்களை பாருங்கள், அந்த ஜோடி இணையலைன்னா அந்த ஜோடிக்கு வேறு வேறு மெட்டு கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் அந்த இசை பயணிக்கும். அதாவது அவங்க ஒன்று சேர மாட்டாங்கன்றதை இசையில் சொல்கிறது. இதை வந்து கவுண்டர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. கவுண்டர் பார்ட்டுன்னா ஒன்றா இணைஞ்சு வர்றது, கவுண்டர் பாயிண்ட்டுன்னா எதிர் எதிர் திசையில் போகிறது. இப்போது அந்த அழகுக்கு மலருக்கும் பிபி சீனிவாஸ் பாடும்போதே கடைசியாக பல்லவி பாடும்போதே அவருக்கு வயலின் வந்து சோகத்தை, அதாவது அந்த அந்த முடிவினோட சோகத்தை அந்த வயலின் சொல்லி எதிர் திசையில் வாசிச்சுட்டு இருப்பாங்க. இவர் மட்டும் இந்த பக்கம் போனால் இந்த இந்த வயலின் ஸ்கோர்ஸ் மொத்தம் இந்த பக்கம் போகும். அதே ரெண்டாவது தடவை பாடும்போது அந்த பல்லவியை கடைசியாக முடிக்கும் போது ரெண்டாவது அந்த பல்லவி பாடுறாங்க. அப்படி பாடும்போது இவர் ஒரு மெட்டில் பாடுவார், அவங்க ஒரு மெட்டில் பாடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இணைய மாட்டாங்கன்றது அந்த இசையில் சொல்லிடுறாரு. அதே சமயம் ஆஹா ஹோ அப்படின்றது மட்டும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பாடுறாங்க. அடுத்த பிரிவில் அவங்க இணையத்துக்காகவோ என்னவோ தெரியாது, அது இசையமைப்பாளருடைய எண்ணம், எண்ண ஓட்டம். ஆனால் இந்த பாடலில் இவ்வளோ சிறப்பு இருக்குது. இந்த பாடல் வந்து நெஞ்சம் மறப்பதில்லை படத்தில். இந்த பாடலை கேளுங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.